அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆண் பெண் வசிய மை வித்தை. எப்படி தலைப்பை பாருங்க, ஆண் பெண் வசிய மை வித்தை. அப்படியே நீங்கள் பூந்து விளையாட வேண்டியதான். சந்தனக்கட்டை, நாயுருவி, மருதாணியோட வேறு, வெள்ளெருக்கம் வேறு, 4 பொருள். சந்தனக்கட்டை, நாயுருவி வேறு, மருதாணி வேறு, வெள்ளெருக்கம் வேறு. இந்த நாளையும் பசும்பாலில் இழைச்சி எடுத்துக்கங்க. எப்படி? பசும்பாலில் நல்லா வந்து இழைச்சி எடுத்துக்கங்க. அதுக்கு பிறகு மீதி இருக்கிறத பொடி பொடியாக தூள் பண்ணிக்கங்க. சந்தனக்கட்டையை தூள் பண்ணி, வெள்ளை வேறு தூள் பண்ணி, மருதாணி வேறு தூள் பண்ணி, நாயுருவி வேறு தூள் பண்ணி, கொஞ்சம் போல் காய வச்சு பச்சைக்கற்பூரம் இட்டு கருக்கி, பேய் கரும்புன்னு ஒன்று இருக்குது. பட்டினத்தார் இருக்கார் இல்லைங்க, பட்டினத்தார் வந்து மிகப்பெரிய செல்வந்தர், 9 கோடி ரூபாய்க்கு அதிபதி. எப்போ அது பல வருஷங்களுக்கு முன்னாடி. அந்த பட்டினத்தார் வந்து காதிருந்த ஊசிகள் நுழையுமா நூலுன்னு சொல்லி ஒரு பாடலை கேட்குறாரு. போங்கடா நீங்களும் உங்கள் செல்வமும் அது இதுன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு சிவனே கெதின்னு சொல்லி அவர் வேற லெவலுக்கு போகிறாரு. அப்போ மலையில் ஒரு முனி, ஒரு ரிஷியோ முனியோ வேற யாரோ ஒருத்தர் தவத்தில் இருக்காங்க. அவரை போய் இந்த பட்டினத்தார் கேட்குறாரு, எனக்கு எப்பையா மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு. எங்கே உனக்கு பேய் கரும்பு இனிக்குதோ அங்கே மோட்சம்ட்டாங்க. அதுக்கு தான் அந்த பேய் கரும்பை கொண்டு வர அந்த கதைக்கு. பட்டினத்தார் கையில் இருந்தது ஒரு பேய் கரும்பு. அந்த கரும்பு எந்த இடத்துல உனக்கு இனிக்குதோ அங்கே உனக்கு மோட்சம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த கரும்போட தான் நிறையா தொண்டுகள் செய்தார், நிறைய விஷயங்களை பண்ணார். அப்போ அவருக்கு ஒரு இடத்துல அந்த கரும்பு இனிச்சிச்சு, அங்கே வந்து அவர் மோட்சம் அடைஞ்சார். அந்த மாதிரி அந்த பேய் கரும்புக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அந்த பேய் கரும்பை வந்து காமதகன விழா, மன்மத கோவில்களுக்கு அதை ஊனி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்பேற்பட்டதான் பேய் கரும்பு. காமதகன விழான்னு போட்டிங்கன்னா வரும். அந்த பேய் கரும்புனுடைய சாறு எடுத்துக்கங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? அந்த பேய் கரும்புனுடைய சாறு இங்கே நம்ம இழைச்சி வச்ச ஒரு மைய, அப்புறம் அந்த தூளை பொடி பண்ணி கற்பூரம் போட்டு கருக்கி ரெடி பண்ணின இதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த பேய் கரும்பு சாறு விட்டு அதை குழப்புங்க. அதை குழப்புனே அப்படி மை மாதிரி வரும்.
இந்த ஆணோட துணி, இந்த பெண்ணோட துணி, இந்த ஆணோட போட்டு அந்த பெண்ணோட போட்டு ஆறுக்காறு செப்பு தகட்டில் பேர், அம்மா பேர் எல்லாம் எழுதி இந்த மையை அதில் போட்டு தடவி, துணியில் தடவி விடுங்க, போட்டாவில் தடவுங்க, செப்பு தகட்டில் தடவுங்க. ஒரு இரும்பு சட்டியில் பச்சைக்கற்பூரத்தை வச்சு இந்த துணி, அந்த ஃபோட்டோ, இந்த தகடு எல்லாத்தையும் தீயிடுங்க. தீயிட்டு நல்லா எரிய விடுங்க. எரிஞ்சு சாம்பல் ஆனத்துக்கு பிறகு அதை எல்லாத்தையும் ஒரு பையில போட்டு ஒரு மூட்டையாக கட்டி கொண்ட மயானத்தில் புதைச்சி விடுங்க. எப்படி? மயானத்தில் புதைச்சி. அதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இதெல்லாம் சேகரம் பண்ணணுமே. இப்போ எனக்கு தெரியுதுன்னு உங்களுக்கு சொல்லி விட்றேன் பண்ணுங்கன்னு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சிரமம், அதாவது கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுன்னு அதெல்லாம் வசனமெல்லாம் நம்ம பேச விரும்பலை, ஒரு டைலாக் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறணும்னா சில சிரமங்களை நீங்கள் அடைஞ்சு தான் ஆகணும். இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் கேமரா கிட்ட உட்காந்து இன்றைக்கி இவ்வளோ விஷயங்களை பேசுகிறேன் அப்படின்னா கடந்து வந்த பாதைகள்லாம் ரொம்ப கடினமானது, கரடுமுரடான பாதைங்க. சரிங்களா? சும்மா எளிதில் எதுவுமே கிடைச்சிடாது. இன்றைக்கி ஏறத்தாழ எனக்கு ஒரு 15-20 குருமார்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு வித்தைகள், ஒவ்வொரு பயிற்சிகள், ஒவ்வொரு விஷயங்கள் இன்னமும் தேடுதலில் தான் இருக்கும். அடுத்த கட்ட நகர்வு எப்படி, என்ன ஏது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி பயிற்சிகள், டெய்லி விவாதங்கள், டெய்லி குருமாரை சந்திக்கிறது, பூஜை முறைகளை என்னுடைய அலுவலகத்தினுடைய பேரை NN Chandrakumar Prasanna ஆராய்ச்சி மையம்னு தான் இருக்கும். எப்படி? NN Chandrakumar Prasanna ஆராய்ச்சி மையம்னு தான் இருக்கும். இன்னமும் ஆராய்ச்சியில் தான் நம்ம இருக்கோம். மிக விரைவாக எப்படி செய்கிறது, மாந்திரிகத்தினுடைய அச்சாணி எது, வேறு எது, எங்கே இருக்கு, என்ன, அது மிகப்பெரிய கடல், தேடுதல்லே தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நாளுக்கு நாள் புது புது மனிதர்கள், புது புது பிரச்சனைகள், புது புது அனுபவங்கள், புது புது விஷயங்கள், புது புது பொருள்கள், புது புது சிந்தனைகள். இதில் பல பிரச்சனைகளையும் தாண்டி தான் நம்ம ஒரு இடத்த பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி நீங்கள் ஒரு காரியம் பண்ணணும், வெற்றி பெறணும்னா இதெல்லாம் நீங்கள் சேகாரம் பண்ணி பயன்படுத்தி அதில் சிரமங்கள் பட்டு தான் அதை நீங்கள் முழுமை காண முடியும், வெற்றி பெற முடியும். சரியா? எல்லாம் கிடைச்சிரும் உங்களுக்கு. இப்போ பேய் கரும்பு அது ஒரு சில ஏரியாவில் இருக்கும், ஒரு சில ஊரில் இருக்காது. ஆனால் நீங்கள் தேட்டம் தேடி போய் கொண்டு வந்து தான் அதில் சாறு எடுக்கணும். நீங்கள் இப்படி வச்சு புழிஞ்சில் எதுலையாவது வச்சு பண்ணினீங்கன்னா சாறு வரும். அப்படி தான் பண்ணணும். இன்னும் அரிய வகை தகவலெல்லாம் நான் தொடர்ந்து வர இருக்குது உங்களுக்கு. காப்பு கட்டுறது எப்படி, மூலிகை எடுக்கிறது எப்படி, புல்லுருவினா என்ன, எல்லாம் நிறையா சொல்ல போகிறோம். லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா பண்ணுங்கள். யூடியூப்லேருந்து பணமும் வரலை, ஒன்றும் வரலை. நிறையா பொருள் செலவுகள் பண்ணி தான் உங்களுக்கு காணொலி வெளியிடுறோம். சரியா? நீங்கள் எனக்கு வந்து ஒரு பெரிய அளவில் உத்தியோகம் கொடுத்தா தான் நீங்கள் என்னட்டே இருந்து தகவலை எதிர்பார்க்க முடியும். நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் லட்சா என்னடா அந்த மக்கள் நம்மளை விரும்ப மாட்டேங்கிறது மாதிரி ஆகிடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.